வணக்கம் நண்பர்களே. AI அதாவது செயற்கை நுண்ணறிவு இந்த காலத்தின் பரபரப்பான வார்த்தை. இந்த கட்டுரை நம் வாழ்வை எப்படி மாற்றப் போகிறது? அது நம் வேலைகளை பறித்துவிடுமா? அல்லது மனித குலத்திற்கு ஒரு மாபெரும் வரப்பிரசாதமாக அமையுமா? AI என்றாலே முதலில் நம் மனதில் தோன்றும் அச்சம் வேலை பறிபோய்விடுமோ என்பதுதான். பல ஆய்வுகள் வரும் ஆண்டுகளில் லட்சக்கணக்கான வேலைகளை AI இல்லாமல் ஆக்கிவிடும் என்று சொல்கின்றன. ஒரு காலத்தில் மனிதர்கள் செய்த பல வேலைகளை இப்போது கணினிகளும் ரோபோக்களும் மிக துல்லியமாகவும் வேகமாகவும் செய்கின்றன. தொழிற்சாலைகளில் உற்பத்தி பணிகள், வங்கிகளில் வாடிக்கையாளர் சேவை, ஏன் சமையல் கூட AI கட்டுப்பாட்டில் வந்து கொண்டிருக்கிறது. மனிதர்களின் திறமை, அனுபவம், உணர்ச்சி என எதற்கும் இங்கே இடமில்லாமல் போய்விடுமோ என்ற பயம் நியாயமானதுதானே? ஆனால் AI என்பது வெறும் வேலைகளை பறிக்கும் ஒரு பூதமாக மட்டும் இருக்குமா? வரலாறு நமக்கு வேறு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. சலவை தொழிலை எடுத்துக்கொள்வோம். ஒரு காலத்தில் தோபி என்று அழைக்கப்பட்டவர்கள் துணிகளை சலவை செய்து பிழைத்து வந்தனர். கடின உழைப்பு, நேரம் அதிகம் தேவைப்படும் ஒரு வேலை அது. ஆனால் சலவை இயந்திரம் வந்த பிறகு என்ன ஆனது? தோபிகளின் வேலைகள் பறிபோனதா? இல்லை. சலவை இயந்திரம் அவர்களின் வேலையை எளிதாக்கியது. அவர்களுக்கு அதிக நேரம் கிடைத்தது. அந்த நேரத்தில் வேறு திறன்களை வளர்த்து கொண்டு இன்னும் சிறந்த வேலைகளை செய்ய ஆரம்பித்தனர். அதே போலத்தான் AIயும். AI ஒரு கருவி, ஒரு சக்தி வாய்ந்த கருவி. இது மனிதனின் திறமைகளை முழுவதுமாக பறிப்பது இல்லை. மாறாக மனிதர்கள் செய்யக்கூடிய கடினமான, அலுப்பான, நேரம் பிடிக்கும் வேலைகளை AI கவனித்துக் கொள்ளும். மருத்துவம், அறிவியல் ஆராய்ச்சி, கல்வி போன்ற துறைகளில் AI இன்று மிகப்பெரிய பாய்ச்சலை ஏற்படுத்தியுள்ளது. நோய்களை கண்டறியவும், புதிய மருந்துகளை உருவாக்கவும், மாணவர்களுக்கு தனிப்பயனாக்கப்பட்ட கல்வியை வழங்கவும் AI உதவுகிறது. AI மனிதனை வேலை செய்யாமல் சோம்பேறியாக மாற்றுவதற்கு பதிலாக அவனுக்கு ஒரு புதிய உத்வேகத்தை தருகிறது. சாதாரணமாக நேரம் எடுத்துக்கொள்ளும் வேலைகளை AI செய்யும் போது மனிதனுக்கு கிடைக்கும் அந்த மிச்ச நேரத்தை அவன் புதிய கண்டுபிடிப்புகளுக்கும் ஆக்கப்பூர்வமான பணிகளுக்கும் இன்னும் சவாலான காரியங்களுக்கும் பயன்படுத்தலாம். இது மனித குலத்தின் பரிணாம வளர்ச்சிக்கு ஒரு உந்துதலாக அமையும். AI-யால் மனிதனின் மூளைக்கு இன்னும் அதிக சுதந்திரம் கிடைக்கும். இது மனிதர்களின் படைப்பாற்றலை வெளிக்கொண்டு வரும் ஒரு வாய்ப்பு. ஆகவே AI என்பது ஒரு அச்சுறுத்தல் அல்ல, அது ஒரு சவாலாக இருக்கலாம். ஆனால் அதை நாம் சரியாக பயன்படுத்தினால் அது மனித குலத்திற்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இது நமக்கு கூடுதல் நேரத்தையும், சிந்திக்க அதிக இடத்தையும், மேலும் சிறப்பான வேலைகளை செய்வதற்கான வாய்ப்பையும் வழங்குகிறது. AIயை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதில்தான் அதன் நன்மை தீமை இருக்கிறது. இது நம் கையில் உள்ள ஒரு சக்தி வாய்ந்த கருவி. இதைக் கொண்டு நாம் எதை சாதிக்கப் போகிறோம்?